ஹாய் காய்ஸ், இன்னைக்கு first love again ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்குறோம். போன எபிசோடில் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ வந்து உள்ள பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே எல்லோரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட யூன் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இவன் வந்து நம்ம கீழே இருக்கிற தாத்தா அவரோட பேரன் தான், நம்ம ஸ்கூல் படிச்சிருக்காரு நியூ ஸ்டூடெண்ட் உங்களுக்கு தெரியும் தானேன்னு சொல்லி எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் விளையாண்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்கரேஷன் பண்ணி கேக் எல்லாமே இருக்குது. நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கிறப்போ அங்கே இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, பலூனெல்லாம் உடைக்கிறாங்க. அது உடைச்சோன்னு நம்ம ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகுது, பயம் வருது. என்ன பயம்னா, சின்ன வயசில் இப்படி தான் அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சு போகிறப்போ அந்த பலூன் பர்த்டே அன்னைக்கு பலூன்லாம் உடச்சி கேக்கெல்லாம் காலில் போட்டு மிதிச்சு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு பயம் வந்துடும். அந்த சீன் ஞாபகம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, பயந்துட்டு வெளியே ஓடுறாரு. அதை பார்த்து நம்ம ஹீரோயின் அவங்க கிட்ட போய் என்னாச்சுன்னு அப்படின்னு பார்த்தா கீழே உட்காந்து அப்படியே பயந்துட்டு குழந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. ஏ என்னாச்சு உங்களுக்கு, நீங்கள் என்ன பயப்படுறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவர் எந்த ஆன்சருமே பண்ண மாட்டார். இவங்க அப்படியே கிட்ட போய் உக்காந்து ஏ என்னாச்சு பயப்படுறியான்னு சொல்லி கேட்டு உன்னோட சுச்சுவேஷன் வந்து எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் எடுத்து இனிப்பு ஸ்வீட் சாப்பிடு, இதை சாப்பிட்டா உனக்கு நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருப்பேன்னு சொல்லி அப்படியே சாக்லேட் ஊட்டி விட்றாங்க. அது சாப்பிட்டக்கப்புறம் தான் ஹீரோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறாரு. அவங்கள பார்த்துட்டு ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிறாங்க. Thank you, வா ஏன் உள்ளே போகலாம், இல்லை முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து போயிடுறாரு விறுவிறுன்னு. நம்ம ஹே நம்ம ஹீரோ நேராக வீட்டுக்கு விறுவிறுன்னு போயிட்டு அந்த ஜன்னலை திறந்து பார்க்குறாரு. அங்கே ஆப்போசிட் ஜன்னலில் நம்ம ஹீரோயின் பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அழகாக கேக் வெட்டி எல்லாரும் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க அதே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து ஜன்னல் வழியா அவங்கள பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி சாஃப்ட்னஸ் ஃபீலிங் வருது. இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு இவளுக்கு என்ன என்ன விஷ் கேட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு திரும்ப உட்காந்து லேப்டாப்பில் வந்து ஒரு ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும், அதை பற்றி போட்டு பார்ப்பாரு. அவர் ஃபாஸ்ட்டில் இருக்கங்காட்டி நாளைக்கு என்ன டேன்னு அவருக்கு தெரியும். நாளைக்கு வந்து அவருக்கு முக்கியமான ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டில் இருக்கிறப்ப கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லி யோசிச்சு வச்சிருப்பாரு. இப்போ அந்த ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸை பற்றி கூகுளில் போட்டு பார்க்குறப்ப அந்த ஃபிசிக்ஸ் லெக்சர் யாருன்னா அவங்க டேடி. அது அங்கே போனதுக்கப்புறம் தெரியும். இப்போ அதை பற்றி யோசிக்கிறாரு. எனக்கு நல்லா தெரியும், நல்லா நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து ஒரு இருபதாவது செஞ்சுரியில் ஃபிசிக்ஸ் எப்படி இருக்குன்னு பற்றின ஒரு கான்ஃபரன்ஸ், அது நீங்கள் தான் ஹோஸ்ட் பண்ணுறீங்க எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சின்ன வயசு ஞாபகம் வருது. அதில் வந்து அப்பா பையன் அம்மா மூணு பேர் இருக்காங்க. அந்த டைவர்ஸ் பேப்பர்ஸை வந்து அவங்க அம்மா வந்து போய் அப்பாட்ட கொடுன்னு சொன்னோன்னா அந்த பாஸ்புக்கை கொண்டு போய் அவங்க அப்பாட்ட கொடுக்குறாரு. அவர் வெடுக்குன்னு பிடுங்கிட்டு மூஞ்சி கூட பார்க்காம அங்கேருந்து போயிடுறாரு. பாவம் அப்போவே மனசு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு நம்ம ஹீரோ. இப்போ யோசிச்சு பார்க்குறாரு, நீ ஹோஸ்ட் பண்ணுற அந்த ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸுக்கு வர நான் வரக்குண்டான தகுதி அந்த ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸ்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமா சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸுக்கு நான் போகிறதில்ல அப்படின்னு யோ யோசிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் கூட பேஸ்கெட் பால் டீம் விளையாட போகிறாங்க. அந்த டீம் வந்து அவங்க ஹீரோயினோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா, அவங்க கூட போய் விளையாண்டுருக்கிறப்போ நீ உண்மையாக ஃபிசிக்ஸ் கான்ஃபரன்ஸ் போகலையா, போகாமல் இங்கே கூட பேஸ்கெட் பால் வர வரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு பேஸ்கெட் பால் கேம் இருக்குன்னு சொல்லி அந்த ஃப்ரெண்டு வந்து சொன்னது எல்லாத்தையும் இவர் யோசிச்சு பார்க்குறாரு.
அதுக்கப்புறம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து உடனே நாளைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம், நம்ம ஏதோ ஒரு க்ளூ மிஸ் பண்ணியிருப்போம், எப்படி ஃப்யூச்சருக்கு போகுதுன்னு சொல்லி நோட்டில் எடுத்துகிட்டு போய் நான் அந்த ஃபோனை டச் பண்ணியும் அமுக்கியும் பட்டன் அமுக்கியும் நான் வந்து இன்னும் ஃப்யூச்சர் போகலை, அப்போ என்ன ஏதோ மிஸ் பண்ணியிருக்கேன், அன்றைக்கி நடந்தது எல்லாமே எக்ஸாக்டாக நடக்கணும்னு சொல்லி யோசிச்சுருக்கிறப்ப தான் அவருக்கு தண்டர் ஞாபகம் வருது, அதாவது இடி. அப்போ இடி அடிச்சுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அவன் தாத்தாவோட இருக்கிறப்ப இடி அடிக்கும், அங்கே இருக்க எல்லா எலக்ட்ரிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அப்படியே ஷேக் ஆகிட்டு இருக்கும், அந்த மின்காந்த அலைகள் வந்து வர மாதிரி இருக்கும்ல அந்த சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் தான் போய் அந்த செல்ஃபோன் அமுக்கியிருப்பார். அப்போது கண்டிப்பாக தண்டரிங் வேணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிக்கிறாரு. முதல்ல வீட்டிலேருந்து ஃபோனை வாங்கணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வேகமாக சைக்கிளில் போகிறாரு. இங்கே ஐயோ நம்ம ஹீரோயினை தேடி போகிறாரு. நம்ம ஹீரோயினுக்கு இங்கேருந்து சைக்கிள் உடஞ்சி ஐயோ சைக்கிள் இப்படி இருக்கே உடனேக்கு திரும்ப உடஞ்சிட்டுன்னு சொல்லி ரோட்டில் உட்காந்து நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்கூலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அங்கே நடக்க போகிற அந்த டோர்னமெண்ட்டுக்காக ஏதோ சேலஞ்சு வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி அந்த டிராயிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன நம்ம ஹீரோயின் மட்டும் காணுமேன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம ஹீரோயின் கீழே வந்து ஹே நான் இங்கே வந்திருக்கேன்ப்பான்னு சொல்லி சீக்கிரம் மேலமா மேலமான்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கிளாஸோட ரெப் ஒரு பொண்ணு இருக்குது தெரியுமா, அந்த பொண்ணு வருது. அவங்கெல்லாம் பார்த்துட்டு ஆமாம் நீங்களும் இங்கே என்ன பண்ணுறீங்க, இல்லை நாளைக்கு நடக்க போகிற ஸ்போர்ட்ஸ்க்காக நாங்கள் சேலஞ்சில் வேர்ட்ஸ் எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் கிளாஸுக்கு போகாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் நான் அஞ்சு அஞ்சு மார்க் குறைக்க போகிறேன் பாரு அப்படிங்கிறாங்க. ஹே நாங்களே போன டைம் ஒரு மார்க் கம்மியானதை தோற்று போயிட்டோன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம், நீ திரும்ப வந்து எங்களுக்கு இப்படிலாம் பண்ணுறியா, நாளைக்கு நான் கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும், அந்த அளவுக்கு எங்களுக்கு வெறி இருக்குன்னு சொன்னோன்னே அதை நான் அதெல்லாம் முடியாது, இந்த ட்ராயிங்கை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி இந்த ட்ராயிங் எடுத்துகிட்டு போகிறப்ப இதெல்லாம் சொல்ல நீ யார், நான் தான் கிளாஸோட மென்டர், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் அஞ்சு மார்க் கம்மி பண்ணுறேன், நீ நீ வந்தால் உனக்கு மார்க் இல்லைன்னு ஒரு ஃப்ரெண்டை பார்த்து சொல்ல, ஹே ஹே எல்லாம் கிளாஸுக்கு போங்கப்பா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம்னு சொல்லிட்டு அந்த மென்டர் பொண்ணு கூட இந்த பையனும் போயிடுறான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரே கோவம், இவன் என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் கோச்சிட்டு இருக்கிறப்போ கிளாஸ் ரூம் காமிக்கிறாங்க. கிளாஸ் கிளாஸ் ரூமில் அந்த பொண்ணு இந்த டிராயிங் கொடுத்து இவங்களே இதை வச்சு தாங்க சார் விளையாண்டுருக்காங்க, ஒழுங்கா கிளாஸ் கவனிக்கிறதில்ல அப்படின்னு சொன்னோன்னே அந்த சார் சொல்கிறாரு, எல்லாருக்கும் ஹை ஸ்கூல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்துருச்சு, அதுக்கு நீங்கள் எல்லாரும் படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்களா, இல்லை கேம்ஸ் விளையாண்டுருப்பீங்களா, இனிமேல் கேம்ஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் ஒழுங்காக படிக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் சொன்னோன்னே எல்லோரும் மூஞ்சி தொங்க போட்டோன்னே சரி நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு சம் போடுவேன், நாலு சம், அந்த சம் நீங்கள் எல்லாம் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுப்பேன், அந்த சேலஞ்ச் மீட்டுக்கு நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா எல்லோரும் சரி சரிங்க நாலு சம் எழுதி போட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸோட கேங்க அந்த கண்ணாடி போட்ட பொண்ணை வந்து எழுத சொல்கிறாரு. அந்த பொண்ணு ரெண்டு சம் கேன்சல் இருந்து அதுக்கப்புறம் எழுதலை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்து நம்ம ஹீரோக்கு இது எல்லாமே தெரியும், அவர் தான் பாஸ்லேருந்து தானே வந்திருக்காரு. நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இந்த சம்மை என்னால் சால்வ் பண்ண முடியும், ஏய் அப்படியா போய் சால்வ் பண்ணு அப்படின்னோன்னா நான் சால்வ் பண்ணணுன்னா உன்னோட ஃபோனை நீ எனக்கு லெண்டுக்கு தரணும், தருவியா, ஆஃப்கோர்ஸ் கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர் போய் கெத்தாக போய் சார் நான் சால்வ் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாப்பீஸ் எடுத்து ஃபுல்லாக ரெண்டு சம்மையும் போட்டுறாரு. போய் அவர் பாட்டு உட்காந்துறாரு. ஆமாம் இந்த மெத்தட் எதுக்கு யூஸ் பண்ணால், இந்த மெத்தடு காலேஜில் யூஸ் பண்ணுற மெத்தடு, நீ ஹை ஸ்கூல் படிக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் படிக்கணும், எதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே அவர் நோட்டெல்லாம் பார்த்துட்டு ஆமாம் காலேஜ் யூஸ் பண்ணுற மெத்தடு, சரி சார் நான் ஹை ஸ்கூல் மெத்தடை யூஸ் பண்ணேன்னு சொன்னோன்னா சரி சரி அமைதியாக உட்காருன்னு சொல்லி கேஸ் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சார் ஆன்சர் கரெக்டாக தப்பான்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆன்சர்லாம் கரெக்டு தான், ஆனால் இது காலேஜ் மெத்தட் சொன்னோன்னா எல்லோரும் ஹேன்னு கத்துறாங்க. சார் நீங்கள் சொன்ன வார்த்தையை ப்ராமிஸை காப்பாற்றணும் சார், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கத்த சத்தம் போட்டோன்னே அவர் ஓகே ஓகே நீங்கள் வந்து கேம்ஸ்க்கு போய்க்கலாம், அதே சமயம் நல்லா படிக்கணும், இந்த ஒரு டைம் தான் உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் அப்படின்னு சொன்னால ஏ சூப்பர் சார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த கா கிளாஸ் முடிஞ்சோடனே நம்ம ஹீரோ வெளியே வந்து ஹீரோயின்கிட்ட ஏ ஃபோனை கொடு அப்படிங்கிறாங்க. ஓகே நான் ஃபோனை கொடுப்பேன், ஆனால் என் முன்னாடி தான் யூஸ் பண்ணணும், நான் இல்லாதப்ப யூஸ் பண்ணக்கூடாது சரியான்னு சொல்லிட்டு ஃபோன் கொடுக்குறப்போ அவர் ஃபோனை திருப்பி திருப்பி இந்த ஃபோன் அப்படிங்கிறாரு. ஆமாம் இந்த ஃபோன் பழைய ஃபோன் என்னாச்சு, பழைய ஃபோன் மாற்றிட்டியா? ஆமாம் இது எனக்கு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்டு, ஆனால் பழைய ஃபோனை செல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே உனக்கு ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு வே வேகமாக ஓடி அந்த குப்பை போடுற பொருட்கள்கிட்ட போய் இந்த வேன் படி ஓடுறாரு. பார்த்தா அந்த வேன் போயிடுச்சு. ஐயோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறப்ப ஒரு தாத்தா சைக்கிளை வராரு. அவர்கிட்ட அந்த ஃபோன் இருக்குது. அவர்கிட்ட போய் காசு கொடுத்து அந்த ஃபோனை வாங்கிக்கிறாரு. வந்துட்டு பார்த்தா அந்த ஃபோனோட அந்த கீ செயின் கிடையாது, அதெல்லாம் சித்ததான் அந்த ஃபோன் அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். உடனே நம்ம ஹீரோயிட்ட போய் ஹீரோயின்கிட்ட போய் அந்த கீ செயின் கொடுங்குறாங்க. ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எங்கேயும் விளையாண்டுருக்காங்க. அது என்ன கேம்னா பின்னாடி நின்று நம்ம ஒன் டூ த்ரீ சொன்னால் நம்மளை வந்து அடிப்பாங்க தெரியுமா, அந்த கேம். அந்த கேம் நேம் வேறு எனக்கு மறந்து போச்சு. அந்த கேம் தான் விளையாண்டுருக்காங்க. அவங்க ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு திரும்பி பார்க்கல நம்ம ஹீரோ வந்து இந்த ஃபோன் இந்த ஃபோனோட கீ செயின் கொடுங்குறாங்க. ஏய் இது நான் சால் நான் செல் பண்ண ஃபோன் தானே, அதை கொண்டு வந்திருக்கேன், எனக்கு செயின் வேணும் அப்படிங்கிறாங்க. என்ன நீ செயின் செயின் இருக்கா? ஆமாம் எனக்கு செயின் வேணும் கொடுணுன்னு அந்த எயித்து ஸ்டாண்டர்ட் பசங்க வந்து அங்கே வந்துடுறாங்க. எயித்து கிரேட் பசங்க வந்துட்டு இவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, சண்டை போடுறதுக்கு வராங்க. ஏய் என்ன சுச்சுவேஷன் இருக்கு நீ செயின் கேட்குற, அங்கே பாரு அங்கே பாரு அப்படிங்கிறாங்க. இவர் திரும்ப திரும்ப ஃபோன் செயின் ஃபோன் செயின் இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோன்னே திரும்ப அப்படியே ரிவர்ஸை சுற்றி பண்ணி திரும்ப சண்டைக்கு தான் வராங்க அவங்க. இவர் சரி என்னமோ சண்டை போடுங்கன்னு சொல்லிட்டு ஓரம் நின்னுக்கிறாங்க. அவங்க வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஹே என்ன இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் கிளாஸ் அட்வைஸ் கிட்டேயே நீ அந்த சேலஞ்ச் நோட்டீஸ் அனுப்பியிருப்ப அப்படிங்கிறாங்க. ஹே ஆமாண்டா அப்படி தானே அனுப்புவோம், எங்களுக்கு அவ்வளோ தைரியம்டான்னு சொல்லி சண்டை போட்டுக்கிறாங்க. என்ன மறந்து போயிட்டியா நீ லூசர்ஸ், என் மூலமாக நீ கேமை லூஸ் பண்ண தான் போகிறீங்கன்னு இவங்க சொன்னோன்னே, டேய் உங்களுக்கு எனக்கு ஒரு பாயிண்ட் தான் நாங்கள் ஜெயித்தோம், ஜெயிக்கிறது ஒரு செகண்ட் தான் சரியா, சும்மா ஆடாத, கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சே காட்டுவோம் அப்படிங்கிறாங்க. முடிஞ்சதை பார்க்கலாண்டா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருக்காங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு திரும்ப ஃபோன் செயின் கொடுன்னு நம்ம ஹீரோட்ட கேட்டேன், நாங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம் நீ ஃபோன் செயின் கேட்குறேன்னு சொல்லி கையிலேயே பிடிச்சி அடிக்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும், வந்து முன்னாடி வந்து நின்று இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன குழந்தைங்களாடா, எதுக்குடா இப்படி சண்டை போட்டுருக்கீங்க, உங்களுக்கு என்னடா எங்கூட கேம் போடணுமாடா, சரிடா கேம் போட்டுக்கண்டா, இத்தனை பேர் இருக்கீங்க, ஆனால் மசிலை வளர்த்த அளவுக்கு மூளை வளர்க்கலையாடா நீங்கள் பசங்க, ஒழுங்காக போய் மூளை வளர்க்குற வேலையை பாருங்கடான்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அவனுக்கு திரும்பி போயிட்டு கோவத்தில் பாலை தூக்கி அப்படியே வீசி எறிகிறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே கேட்ச் பிடிச்சிடறாரு கையில். பார்த்துட்டு இதெல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லி பாலை தூக்கி போட்டு அவங்க மேலே வீசிருக்கு போகிறாங்க. பார்த்தா பால் கீழே விழுந்து சும்மா கை மட்டும் அசைஞ்சிருக்கு. எல்லாரும் பயந்துட்டாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எங்கே அதெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. பார்க்கலாம்டா மேட்ச்சில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏற்றி விட்டு திரும்பி போகிறப்போ நம்ம ஹீரோயினை பார்த்து, இந்த இவளை இந்த ராசி கட்டோட நீ வச்சிருக்கியா, கண்டிப்பாக நீங்கள் தோத்துடுவீங்கன்னு சொன்னோன்னா ஃப்ரெண்ட்ஸ் கேங் அவங்கள அடிக்க போயிடுறாங்க. நம்ம எல்லோரும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இப்போ ரொம்ப thanks சொல்கிறப்போ எனக்கு கீ செயின் வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஃபோனோட கீ செயின் கொடு. என்ன கீ செயின் கீ செயினுங்கிற அப்படின்னு யோசிச்சுட்டு ஓகே நம்ம ஒரு டீல் பேசிக்கலாம், நீ எங்களுக்காக நான் கேட்குறத நீ செஞ்சினா நான் உங்களுக்கு கேட்குறத நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. ஓகே அப்போது நான் இந்த பார்ட் ஆஃப் கேமில் நான் கலந்துக்கிறேன், அப்போ நீ இந்த கீ செயின் எனக்கு கொடுத்துருவியா?
கண்டிப்பாக கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், எதுக்கு நீ இப்போ அந்த ஃபோனை கேட்டுகிட்டே இருக்க அப்படின்னோடனே அவர் யோசிச்சுட்டு எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருந்தால் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகே வா, அவனோட கம்ப்யூட்டருக்கு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் அந்த வாசல் நிற்க வச்சு சம்மா சாமி தாயே அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைம் கும்பிட்டுட்டு போய் அந்த பூட்டை ஓட அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோ சரி பூட்டை உடைக்கலான்னு சொல்லி கத்தி கம்பு எல்லாத்தையும் எடுத்து உடைக்கலான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் ஜன்னலை திறந்து உள்ளே போயிடுறாங்க. வா வான்னு சொல்லி இவர் உள்ளே போய் மண்டையிலே கொட்டி, அதாவது ஜன்னல் இருக்குல்ல அப்புறம் எதுக்கு நீ ஃபோ இது கதவை ஓப்பன் பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லி கோபம் திட்டுறாரு. மண்டையில் வேற கொட்டு வைக்க, ஹே ஹே நீ ஃபஸ்ட் டைம் வர இல்லை, அதான் ரிசப்ஷன் செரமனி மாதிரி வைக்கலாங்கிறக்காத அப்படி பண்ண அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி டைம் ஆச்சு சீக்கிரம் உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்துட்டு இதுதான் எங்களோட பிளேஸ், இது நாங்களாக உருவாக்குனது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறாங்க. பார்த்து ஆமாம் இதில் கம்ப்யூட்டருங்க இன்டர்நெட் கனெக்ஷனுங்கன்னு சொன்னோன்னா இதான் கம்ப்யூட்டர், அங்கே தான் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது போன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோ வேகமாக போகிறாரு. நான் கேட்ட பொருள் எங்கன்னு சொன்னோன்னா இந்த நீ கேட்ட ரூலர், நீ கேட்ட வெயிட் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திங்ஸை கொடுக்குறாங்க. இவங்க வந்து உள்ளே போய் அந்த கம்ப்யூட்டரில் ஆன் பண்ணி பார்க்குறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஆன் பண்ணி ஏ உனக்கு இதெல்லாம் தெரியுமா, அவர் வந்து கூகுளில் வந்து டைப் பண்ணிகிட்டு இருக்காரு, உனக்கு இங்கிலீஷில் தெரியுமா, இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அவங்க பேஜ் ஓப்பன் பண்ணோன்னா இங்கே வா, நான் என்ன சொல்கிறேன்னா பல பல மில்லியன் வருஷத்துக்கு அப்புறமா நம்ம டைம் ஸ்பேஸ் ஒளியாண்டு மூலமாக இங்கே வந்து ஒரு கிராவிடேஷனல் வேவ் உருவாகும் அப்படின்னு யோசிச்சுட்டு, கிராவிடேஷன் வேவ் நம்ம டூ தௌசண்ட் செவன்டீன் தானே படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோல் வரும், வார்ம் ஹோல் வரும், அதை நான் கண்டுபிடிச்சிட்டு அந்த வார்ம் ஹோல் மூலமாக அந்த அவன் time travel பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. உனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொண்டான்னு சொல்லிட்டு இந்த ஃபோனை கையில் வச்சு வித்து இல்லை இதெல்லாம் சொல்லி இந்த இந்த மிஷின் மூலமாக நம்ம time travel பண்ணலான்னு சொன்னோன்னா, நீ என்ன சொல்கிற, என் ஃபோன் மூலமாக நம்ம time travel பண்ணி எல்லா இடத்துக்கும் போக முடியும்னு சொல்கிறியே ஆமான்னு சொன்னோன்னா உடனே ஃபோனை பிடுங்கி ஹே இது முன்னாடியே சொல்லிக்கலாம், இது நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், இப்போ என் ஃபோன் உனக்கு டைம் மிஷினா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சொல்கிறாங்க. உனக்கு இப்போ புரியாது வான்னு சொல்லி அந்த வெயிட் மிஷினை வச்சு அந்த ஃபோனை வச்சு அவனோட கீ செயினை வச்சு சிம் கார்டை வச்சு அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்குது, இந்த வெயிட் இந்த இதில் இருக்கிறப்ப தான் ட்ராவல் பண்ணி போக முடியும், நான் அதோட சீக்கிரட்டை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஓ அப்படியா, ஏ இந்த மூமெண்ட்டை நம்ம அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இவங்க செல்ஃபி பார்க்குறப்ப என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக அந்த கீ கீ செயினை வந்து அவர் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டார். ஹே நில்லு நில்லுன்னு சொல்லி துரத்திட்டே வரப்போ நம்ம ஹீரோ அந்த இடத்த தாண்டி போயிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரவுண்டப் பண்ணிக்கிறாங்க. ஏ எதுக்கு அவனை துரத்திட்டு இருக்க, என்னோட கீ செயினை சொல்லாம கொள்ளாம எடுத்துகிட்டு போகிறான், அவனை கேட்ச் பண்ணலான்னு நினைக்கிறக்குள்ளே போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அதில் ஒருத்தி குதிரைவால் போட்டு வந்து சொல்கிறான், ஹே உன்னோட திங்ஸாக அவன் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படியே நம்மளோட சியாவோட திங்ஸை வந்து நம்ம யுவான் வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு போய் கலெக்ட் பண்ணுறாரு, இதுக்கு வேறு மாதிரி ஃபீலிங் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னோன்னே அங்கே எல்லோரும் கலாய்ச்சிட்டு சிரிச்சிட்டு எல்லாம் துரத்துறாங்க. அந்த இன்னொரு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு வந்து முகம் ஒரு மாதிரி போயிருச்சு. சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருந்தாலும் ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்குது போல், ஆனால் அந்த ஃபீலிங் அவங்ககிட்ட சொல்லவே இல்லை போல். அவங்க அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ஹீரோ வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காரு.
உள்ளே வந்த ஹீரோ வேகமாக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. படியில் ஏறி போனவரை பார்த்து தாத்தா என்ன இப்போவே வந்துட்டு என் ஸ்கூலுக்கு போகலையான்னு சொல்லி கேட்டாலும் இவர் பதில் சொல்லாமல் உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு உடனே ஃபோனில் எடுத்து பார்க்குறாரு. இப்போ லேப்டாப்பில் உட்காந்து அந்த கம்ப்யூட்டரில் ஆன் பண்ணி பார்த்து என்ன பார்க்குறாருன்னா இன்றைக்கி மழை வருமா வராதான்னு பார்க்குறாரு. பார்த்தா இன்றைக்கி வந்து மதியானமும் சாயங்காலமும் மழை வருதுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஓ, அப்போ இன்றைக்கி நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்போ திடீர்னு ம இடி அடிக்குது. இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்போவே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன போகிறாரு, கீழே தாத்தா போய் பார்க்க. தாத்தா போய் கட்டி பிடிச்சிட்டு, தாத்தா உங்களை ஹேட் பண்ணியிருந்தேன் நான் மன்னிச்சிடுங்க, நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா ஃபுட்டு சாப்பிட்ணும், ஃபிஷ் ஆயிலாக சாப்பிடுங்க, ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடுங்க, கார்ட்ஸ் விளையாடுங்க, உங்களை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் தான் வச்சுருப்பேன், நீங்கள் என்னை மறந்துடவே கூடாது அப்படிங்கிறாங்க. போன எபிசோடில் வந்து இவர் மறந்துட்டார் தானே, அதை சொல்கிறாங்க. இந்த இந்த ஹேர் ஸ்டைல் தான் இருப்பேன், நான் மறந்துடாதீங்க, நான் தான் உங்கள் பேர அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்னடா ஆச்சு, என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு அவங்க தாத்தா கேட்டாலும் ஒன்றும் இல்லை தாத்தா, நீங்கள் என்னை மறந்துடக்கூடாது, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி மேலே ஓடிறாரு. போயிட்டு அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே அமுக்குறாரு. பார்த்தா எதுவும் சேஞ்ச் ஆகலை. என்னடா இது சேஞ்ச் ஆகலைன்னு சொல்லிட்டு போய் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு, சரி அந்த இடத்துல நம்ம ஏதோ மிஸ் பண்ணிட்டோம், அதில் அதை திரும்ப வச்சு பண்ணால் வந்துடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்னென்ன வச்சதுன்னு யோசிக்கிறாரு. அவர் அந்த ரேடியோலாம் எடுத்து இடம் மாற்றி வச்சிருப்பார் அந்த போன எபிசோடில். அதே மாதிரி ரேடியோ எடுத்து கொண்டு வந்து அங்கே வச்சு அப்படியே திரும்பி பார்த்துட்டு இருப்பார். திரும்ப கண்ணை மூடிட்டு ஆன் பண்ணுவார், அப்படியே தான் இருப்பார். ரெண்டாவது டைம் ஆன் பண்ணுற பார்த்தா மூஞ்சிக்கு நேரா அவன் தாத்தா இருப்பார். பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவார். என்ன தாத்தா உனக்கு என்னாச்சுடா, ஏன் பாதியோட ஸ்கூல் விட்டு வந்துட்ட, எந்த பதில் சொல்ல, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே பாரு யான், நம்ம ஸ்கூலுக்கு போகிறது படிக்க மட்டும் இல்லை, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் சரியா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி பண்ணாதான் நமக்கு எல்லாரோட ஆதரவும் கிடைக்கும், நீங்கள் பெருசாக ஆனதுக்கப்புறம் உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல பாண்டிங்காக நல்லாயிருக்கும், உனக்கு உறவுகள் கிடைக்கும், நீ நல்லா கூட நார்மலாக பேசணும்னு சொன்னோன்னா, ஓகே தாத்தா எனக்கு ஸ்கூலில் முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு திரும்ப ஸ்கூலுக்கு போயிடுறாரு. இவனுக்கு என்னாச்சு, பையன் வந்தால் போனால் இப்படியே இருக்கா அப்படின்னு சொல்லி தாத்தா யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்து ஸ்கூலில் காமிக்கிறாங்க. அங்கே எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட், அதை சுட்டுமுடி ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அவங்க வந்து உட்காந்துருக்கிறப்போ நம்ம ஹீரோயின் வந்து வாதியார் பேரை சொன்னோன்னே இவர் பயந்து அடிச்சுட்டு உட்காராரு. அப்போ எல்லாருமே சிரிக்கிறாங்க. உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் வந்து சாரே நேரில் வந்தாலும் இந்த ஸ்நாக்ஸ் டப்பா கையில் வச்சுட்டு அப்படியே போஸ்ட் கொடுப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் கொடுக்குறாரு. உடனே சார் பார்த்துட்டு, ஹே நீ அப்படியே அதே போஸ்ட்டில் நிற்கிறோன்னு சொல்லி நிற்க வச்சிட்டாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இப்படி பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லி வந்து எல்லாரும் திட்டுறாங்க. எக்ஸாமில் ரெண்டு பேரை தவிர யாருமே ஒழுங்காகவே பண்ணலை, ஏன் யாருமே நூற்றி இருபதுக்கு மார்க் மேலே எடுக்கலை, நீங்கள் படிக்காமல் பேஸ்கெட் பால் பேஸ்கெட் பால்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் திட்டுறாரு. அப்புறம் ஹீரோ பார்த்துட்டு அவர் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை கேட்டோன்னா, அவரா என்னோட சீக்ரெட் பிளேஸில் சீக்ரெட் வெப்பன் பண்ணியிருக்காங்க, போயிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. ஐயோ இங்கே எல்லாருக்குமே என்னாச்சுன்னே தெரியல, சரி அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சம் இந்த சம் வந்து ஆரம்பிங்கன்னு சொல்லி கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்துடுறாரு. வந்துட்டு ஆமாம் நீ ஏன் வந்துட்ட, நானும் எவ்வளவோ முறை ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் போகவே முடியல அப்படின்னாங்க. சரி அப்போது அது என்னோடய ஃபோன் தானே, எனக்கு டைம் ட்ராவலை பற்றி நிறையா தெரியும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. இந்த இவர் வந்து யோசிக்கிறாரு, நம்மகிருந்து வரதுக்கு முன்னாடியே இந்த பொண்ணு இப்படி தானா, ஒருவேளை இவ சொல்கிறது இருக்குமோ, இவளை சுற்றி தான் என்னோடய கிராவிடேஷனல் பவர் வந்து அதிகமாக இருக்குது, அப்போ இவ கூட சேர்ந்து ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக எனக்கு போக சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி போகலாவான்னு சொல்லி அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச புக்கெல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய படம் மூவியெல்லாம் பார்த்து டைம் ட்ராவலை பற்றி எழுதியிருப்பாங்க போல். ராக்கெட் பவரு, ரொட்டேஷனல் பவரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் சும்மா பொய், இதெல்லாம் பொய் தெரியுமா, time travel இப்படி இருக்கவே இருக்காது. ஓ உனக்கு அதிகமாக தெரிஞ்சிருமா, அப்போ இது இல்லைன்னு எனக்கு நிரூபிச்சு காமி அப்படின்னு சொன்னோன்னே சரி வான்னு சொல்லிட்டு அந்த ரவுண்ட் இருக்குல்ல ஒரு பியரை வந்து நடுவில் வச்சு ரொட்டேஷன் பவர் இதுதான் அப்படின்னு சொல்லி சுவிட்செல்லாம் போட்டு பண்ணுறாங்க. பார்த்தா பவர் கம்மியாயிருது. மொத்த ஸ்கூலுமே சடன் ஆனாங்காட்டி எல்லாம் துரத்திட்டு வராங்க. இவங்க அங்கேருந்து தப்பிச்சு வந்து ராக்கெட்லாம் வச்சு பார்க்குறாங்க. அதுவும் அந்த பியர் வந்து time travel பண்ணி போகவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜ் மேலே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. வாட்டர் மூலமாக பண்ண முடியும்னு பேசிகிட்டு இருக்கிறப்போ ரெண்டு பேரும் ரெண்டு டைம் வந்து ஒரே வார்த்தைகளை ஒரே மாதிரி பேசிட்டாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாங்க, சப்பு சப்புன்னு அரைகிறாங்க. எதுக்கு என்ன அரைஞ்ச, ஒரே டைமில் இப்படி பேசினா ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடித்து கண்ணை பண்ணு மாதிரி வீங்கிருச்சு. சரி சரி இங்கே நிற்க வேண்டாம் போலாவான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்புறம் தான் நைட் நேரம் வராங்க. நைட் நேரம் வந்து அந்த கார் என்னை இடிச்சுங்காட்டி தானே நான் time travel பண்ணி வந்தேன், திரும்ப அதே மாதிரி ஃபோர்ஸாக என்னை ஏதாவது இடிச்சதுன்னா கண்டிப்பாக நான் time travel பண்ணுவேன், நீ வந்து என்னை இடிவான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானாக இடிக்கிறதாங்கிறதுக்கு ஆமா நீ என்னை இடின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி கை இப்படி வச்சு நிற்கிறாங்க. நம்ம ஹீரோயின் எப்படி இடிக்க வராங்க பார்த்தா மெல்ல மாட்டிக்கிறாங்க. ஐயோ எதுக்கு இப்படிலாம் இடிக்கிற, நல்லா ஃபோர்ஸாக என்ன ஹிட் பண்ணுன்னு சொன்னோன்னே திரும்ப வந்து ஃபோர்ஸாக இடித்து ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு க்ரஷ்ஷாக இருக்காங்கல்ல அந்த ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இல்லை நாங்கள் ஃபிசிக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம், ஆக்சிலரேஷன் பவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்போ ம் அப்படின்னு கோச்சார் போயிடாரு. ஐயோ நீ நினைக்கிற மாதிரி எது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து முறைக்கிறாங்க. பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் வா நம்ம வந்து என்னை வந்து ஹிட் பண்ணு, ஐயோ என்னால் ஹிட் பண்ண முடியாது போ, சொன்னால் கேளு என்னை ஹிட் பண்ணுன்னு சொல்லி அங்கே போய் ரோடு நடு ரோட்டில் நின்று கை வச்சு நின்றுட்டுருக்காங்க. பார்த்தா அந்த கார் வேகமாக வருது, வேகமாக வந்து இடிக்க வருது, இடிச்சிருச்சு அவரை. உடனே அவர் அப்படியே கிராவிடேஷன் போய் ரெண்டாக பிரிஞ்சு இந்த இந்த இது இது ஒட்டுக்கா சேர்ற மாதிரி அந்த காட்சிகளாக வருது. பார்த்தா அவர் ட்ரைன் ட்ராவல் பண்ணி போயிட்டாரு. கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு ரூமில் இருக்காரு. பார்த்தா தூக்குள்ள தொங்கிட்டு இருக்காரு, தொங்கறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் பார்த்து அப்படியே தொங்கிட்டாரு. அப்படியே இருமல் வருது. அந்த சுட்டுமணி ஃப்ரெண்டு வந்து காப்பாற்றிறாரு. உனக்கு என்னடா பைத்தியமான்னு சொல்லி கஷ்டப்பட்டு கீழே இறக்குனதுக்கப்புறம் தேங்க்ஸ்டான்னு சொல்லி அவர் அந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து மயங்கி கீழே கிடக்குறாரு. அந்த கார்லேருந்து இறங்கி வந்தவன் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஏ நீ தானா, என்கிட்ட திரும்பலாம் பணம் இல்லைப்பா போ, அந்த பையன் முடிச்சுன்னு சொல்லிட்டு அவர் ஓடிறாரு. நம்ம ஹீரோ வந்து மெல்லமாக கண்ணை திறந்து பார்த்து நம்ம ஹீரோயினை பற்றி யாருன்னு கேட்குறாரு. ஓ நம்ம ஸ்கூலில் தான் நீ படிக்கிறேன்னு சொல்லி யூனிஃபார்ம்லாம் பார்த்துட்டு கேட்குறாரு. நீ யாருன்னு தெரிஞ்ச நான் அந்த சிஎஸ்என்சி அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து கேட்குறாங்க. நம்ம ஹீரோ யோசிக்கிறாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. அதாவது அவர் ப்ரெசென்ட்டுக்கு போயிட்டாரு. இங்கே வந்து பாஸ்டில் வந்து நம்ம ஹீரோவுக்கு நடந்த எதுவுமே ஞாபகம் இல்லை. அங்கே ப்ரெசன்ட் இருக்க நம்ம ஹீரோ தூக்கில் தொங்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. மீதி என்னென்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.